போளூர் புறவழி சாலையில் அடிக்கடி வாகன விபத்துகளால் பல உயிரிழப்புகளுக்கு காரணம் போளூர் பகுதியில் பொதுமக்கள் பயணிக்கும் சாலைகள் சரியில்லாததே காரணம் என வணிகர்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் இன்று மறியல் போராட்டம். மக்கள் நடத்திய போராட்டத்தில் கலந்து கொண்ட அதிமுக முன்னாள் அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி, திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் நகரில் சுற்றியுள்ள பல்வேறு நெடுஞ்சாலை மற்றும் தேசிய நெடுஞ்சாலைகள் பொதுமக்கள் பயணிக்க பாதுகாப்பற்ற சாலையாக இருப்பதால் அடிக்கடி வாகன விபத்துகள் ஏற்பட்டு உயிரிழப்புகள் ஏற்பட்டு வருவதால் போளூர் பகுதி மக்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு சாலை பாதுகாப்பு அமைத்திட வேண்டும் என்பதை வலியுறுத்தி போளூர் நகரில் உள்ள வியாபாரிகளும் பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளும் ஒன்றிணைந்து திருவண்ணாமலை வேலூர் நெடுஞ்சாலையில் போளூர் புறவழிச்சாலையில் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த பகுதியில் நிகழும் சாலை விபத்துகளால் போளூர் நகரில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு செல்ல போதுமான பாதை வசதி இல்லாததால் உயிரிழப்புகள் ஏற்பட்டு வருவதால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு வருவதாகவும், கடந்த 6 ஆண்டுகளுக்கு மேலாக போளூர் நகரில் மெத்தனமாக பணிகள் நடந்து வரும் ரயில்வே மேம்பால பணிகளால் பொதுமக்கள் அவதிப்படுவதுடன் வியாபாரிகளும் விவசாயிகளும் அல்லல் பட்டு வருவதால் விரைவாக ரயில்வே மேம்பால பணிகள் நடத்திட வேண்டும் என்பதை வலியுறுத்தி பொதுமக்கள் உண்ணாவிரத போராட்டத்தின் வாயிலாக எடுத்துரைத்தனர். ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் திடீரென திருவண்ணாமலை வேலூர் தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டதால் கடுமையான போக்குவரத்து பாதிப்பு அடைந்தது. போளூர் பகுதி மக்களின் இந்த ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் போளூர் சட்டமன்ற உறுப்பினர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்கள் மத்தியில் பேசிய அவர், போளூர் பகுதி மக்களின் கோரிக்கைகளை சட்டமன்ற மானிய கோரிக்கைகளில் பலமுறை தெரிவித்தோம். தமிழக அரசு இதுவரை செவி சாய்க்கவில்லை. போளூர் பகுதி மக்களின் கோரிக்கையை ஏற்று இன்னும் 15 தினங்களுக்குள் தமிழக அரசு பணிகளை முடிக்காவிட்டால் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவை பெற்று போளூர் சட்டமன்ற தொகுதி சார்பில் அதிமுக சார்பில் போளூர் பகுதி மக்களை ஒன்று திரட்டி கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று இங்கு நடத்தப்படும். எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் திமுக அரசு போளூர் தொகுதி மக்களின் கோரிக்கைகளை புறக்கணித்ததால் அதற்கான பலனை வரும் சட்டமன்ற தேர்தலில் மக்கள் அவர்களுக்கு தருவார்கள் என செய்தியாளர்களிடம் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி தெரிவித்தார். திருவண்ணாமலை மாவட்டம் போளூரிலிருந்து நமது செய்தியாளர் சேட்டு.
ஆதரவு தெரிவித்து வந்திருக்கீங்க. இந்த போளூர்ல வியாபார சங்க சார்பாக நடத்துகிற இந்த போராட்டத்துல வந்து கலந்துக்கிறீங்க. இப்போ நீங்க திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்த போறதா சொல்லிருக்கீங்க.
ஆமா,
இப்போ எந்த மாதிரியான ஆர்ப்பாட்டத்தை நீங்க முன்னிலைப்படுத்துறது?
கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும். மக்களுடைய கோரிக்கை ஏற்று இந்த அரசு துரிதமாக இன்னும் 15 தினங்களுக்குள்ளாக இந்த பணிகளை முடிக்காவிட்டால் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாட்சிமை மிகுந்த முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியாருடைய அனுமதியை பெற்று போளூர் தொகுதி சட்டமன்ற தொகுதியின் சார்பில் பொதுமக்களை திரட்டி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி அதன் மூலமாக மாநில அரசுடைய கவனத்தையும் மத்திய அரசுடைய கவனத்தையும் ஈர்த்து இந்த வேலையை துரிதப்படுத்த உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும்.
எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினர் முறையில இந்த போளூர் தொகுதியை வந்து ஆளும் திமுக புறக்கணிக்க நீங்க நினைக்கிறீங்களா?
புறக்கணிச்சா அதற்குரிய பலனை மக்கள் அவர்களுக்கு தருவார்கள். புறக்கணித்தால் அதற்குரிய தண்டனையை வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மக்கள் அவர் திமுகவிற்கு அளிப்பார்கள்.